இனிமேட்டு அபிஷேக் சர்மா அவருக்கு நான் தான் குரு அப்படின்னு மட்டும் யாரும் தயவு செய்து சொல்லிடாதீங்கன்னு இப்ப நேற்றைய ஆட்டம் பார்த்த யுவராஜ் சிங் அவர் நேரடியாக இனி அபிஷேக் சர்மா அவருடைய குரு நான் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டியை யுவராஜ் சிங் தந்திருக்காரு. அப்போ அதை கேட்ட அபிஷேக் சர்மா அவர் அதுக்கு அடுத்து யுவராஜ் சிங் அவர்கிட்ட செஞ்ச நிகழ்ச்சியான தருணம் தற்போது அபிஷேக் சர்மா அவரை எல்லாருமே எல்லாருமே மிகப்பெரிய அளவுல பாராட்டுற மாதிரியான சம்பவமாக நேற்றைய ஆட்டத்துல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, நேத்து ஆட்ட நாயகன் விருது யாருக்கு தரப்பட்டிருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த ஆட்ட நாயகன் விருது வாங்கியிருந்த நம்ம ஜஸ்பிரித் பும்ரா அந்த விருது எனக்கு சொந்தமானது கிடையாதுங்க, அது நிச்சயமாக அபிஷேக் சர்மா அவருக்கு போய் சேர வேண்டிய விருது அப்படின்னு வாங்கின விருதை கொடுத்த பும்ரா. ஆனா அந்த இடத்துலையுமே அபிஷேக் சர்மா அவர் செஞ்ச செய்கை, இப்ப இந்த இரண்டு சம்பவங்களும் நேற்றைய ஆட்டத்துல அபிஷேக் சர்மா அவர் அடிச்ச அடி, இப்படி எல்லாமே அபிஷேக் சர்மா அவரை ஒரே நாள்ல உலக அளவில் எல்லாருமே பாராட்டக்கூடிய சம்பவங்கள் தற்போது நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அபிஷேக் சர்மா அப்படின்னாலே முதல் பந்துல இருந்தே தரமான அடி, தர்ம அடி அடிக்கக்கூடிய ஒரு கொடூரமான பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நேத்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான அந்த ரன் சேசிங்ல அபிஷேக் சர்மா இப்படி கூட விளையாடுவாரா அப்படின்னு எல்லாருமே பார்த்து மிரண்டு மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா இது வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்களை அவர் ரொம்ப அசால்ட்டா டீல் பண்ணுவாரு. ஏன்னா முதல் பவர் பிளேக்கு உள்ள அதிகபட்சம் வேகப்பந்து வரும், வர்ற பால் அப்படியே திருப்பி விட்டுருவாரு. ஃபோர் இல்லைனா சிக்ஸ் அடுத்தடுத்துன்னு அபிஷேக் அவருக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா நேத்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்களையும் பயங்கரமா பொழந்திருக்காரு அபிஷேக் சர்மா. முக்கியமா மிச்சல் சாண்ட்னர், சோடி, இப்படி நியூசிலாந்து அணியின் டாப் ஸ்பின்னர்கள் அவங்களுடைய ஓவர்லயே அபிஷேக் சர்மா நியூசிலாந்து அணியின் போலர்களை கதற விட்டுருக்காரு. இதன் மூலியமா என்னால ஸ்பின் போலிங்கை கூட மிடில் ஓவர்கள் வரைக்கும் நின்று தர்ம அடி அடிக்க முடியும், சிக்ஸர்களை பறக்க முடியும், பறக்க வைக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு அபிஷேக். இந்த சூழ்நிலையில யுவராஜ் சிங் இப்பெல்லாம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவருடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு எல்லா மேட்சுக்குமே மைதானத்துக்கு வந்துடுறாரு போல இருக்கு. நேத்தும் அபிஷேக் அவருடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு மைதானத்துக்கு வந்திருக்காரு யுவராஜ் சிங். இந்த சூழ்நிலையில அபிஷேக் சர்மா அவருடைய ஆட்டத்தை பார்த்துட்டு இனிமேல் அபிஷேக் சர்மா அவனுடைய குரு நானு அப்படின்னு நிச்சயமாக என்னால சொல்லிக்க முடியாது, எனக்கு தான் அபிஷேக் குரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப அபிஷேக் சர்மா அவர் விளையாண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சிங் அவர் பரபரப்பு பேட்டி நேத்து ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லியிருக்காரு. ஸோ யுவராஜ் எவ்வளோ பெரிய லெஜெண்டரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்தியா இரண்டு உலக கோப்பைகள் அடுத்தடுத்து தோனி தலைமையில ஜெயிக்கிறதுக்கு யுவராஜ் முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. இன்னும் நிறைய சாதனைகள், எண்ணற்ற சாதனைகளை நிகழ்த்தியிருக்காரு. அப்படிப்பட்ட யுவராஜ் சிங் தன்னுடைய மானசீக குரு அப்படின்னு சொல்லி தான் கிரிக்கெட்ல அபிஷேக் சர்மா அவருடைய அந்த பேட்டிங் வியூகத்தை வகுத்து தொடர்ந்து அபாரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அபிஷேக். அபிஷேக் அவரே இதை பல முறை சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அபிஷேக் அவருடைய மானசீக குருவாக இருக்கிற யுவராஜ் சிங் நேத்து அபிஷேக் அவருடைய ஆட்டத்தை பார்த்து இனிமேல் அவனுக்கு நான் குரு கிடையாது, எனக்கு தான் அவன் குரு, அபிஷேக் குரு அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சிங் எதுக்காக அவர் தற்போது அபிஷேக்கை அந்த அளவுக்கு பாராட்டியிருக்காரு, இதை பத்தி யுவராஜ் சிங் என்னதான் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் கிரிக்கெட்ல அதிரடியான ஆட்டங்கள் நிறைய விளையாண்டுருக்கேன். முக்கியமா ஒரு சில இடத்துல அதிரடியாக விளையாடுவேன், ஒரு சில தேவைப்படக்கூடிய இடத்துல மெதுவாக விளையாடுவேன். ஆனா எந்த ஒரு காலகட்டத்திலையுமே எப்பயுமே தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே அதிரடியான கிரிக்கெட்டை தொடர்ந்து நான் வெளிப்படுத்தினதே கிடையாது. ஆனா அபிஷேக் நான் குரு அப்படின்னு என்னை ஃபாலோ பண்ணி கிரிக்கெட்ல வளர்ந்த பிளேயர். ஆனா அபிஷேக் அவர் என்ன மாதிரி கிடையாது. முதல் பந்துல இருந்து கடைசி பந்து வரைக்கும் அடிக்கிறது அடிக்கிறது அடிக்கிறத மட்டுமே தான் அபிஷேக் சர்மா அவருடைய கிரிக்கெட் யுக்தியாக இருக்கு. எந்த ஒரு இடத்துலையுமே சிங்கிள் எடுக்கணும் அப்படின்னு அவருடைய பேட்டிங் இருந்ததே கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு வெறி கொண்டு கிரிக்கெட்ல எல்லா பந்தையுமே ஹிட் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அபிஷேக் சர்மா உண்மையாகவே இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டில இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சிறந்த பிளேயர் அபிஷேக் சர்மா. இப்படிப்பட்ட ஒரு பிளேயர் என்ன குரு அப்படின்னு சொல்றத என்னால நம்ப முடியல, ஏற்கவும் முடியல. ஏன்னா என்னுடைய பேட்டிங் அந்த திறன் ஸ்டாட்டிக்ஸ் எல்லாமே வேற, அபிஷேக் அவருடைய பேட்டிங் திறன் ஸ்டாட்டிக்ஸ் எல்லாமே வேற. சுருக்கமா சொல்லணும்னா இருபது பந்துக்கு அறுபத்தி எட்டு ரன் அப்படின்னு நான் எந்த காலத்துலயுமே என்னுடைய கிரிக்கெட்ல நான் விளையாண்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் உண்மையாகவே அபிஷேக் அவருடைய அந்த பேட்டிங் திறமை இது எல்லாத்தையுமே பார்க்குறப்ப எனக்கு தாண்டா நீ குரு அப்படின்னு அபிஷேக்கை பார்த்து எனக்கு சொல்லணும் தோணுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியுடன் அபிஷேக் சர்மா உண்மையாகவே என்னை விட சிறந்த பிளேயர் அப்படின்னு அபிஷேக் அவனுக்கு நான் குரு கிடையாது, எனக்கு தான் அவன் குரு அப்படிங்கிற மாதிரி நேத்து ஆட்டத்தை நேரடியாக மைதானத்துல வந்து பார்த்திருந்த ரோஹித் சர்மா அபிஷேக் அவரை இந்த மாதிரி பேசி புகழ்ந்து தள்ளி இருந்தாரு. ஸோ அபிஷேக் யுவராஜ் அவருடைய குரு அவர் இப்படி பேசுறத பார்த்து அங்க வந்த அபிஷேக் சர்மா யுவராஜ் அவர் கால்லையுமே நேத்து விழுந்திருக்காரு. இப்படி பேசுனதை கேட்டு அபிஷேக் நெகிழ்ச்சி அடைந்து காலில் விழுந்திருக்காரு. அதோட மட்டும் அபிஷேக் சர்மா அவருடைய அந்த செய்கை முடியல. நேத்து ஆட்டநாயகன் விருது உண்மையாகவே யாருக்கு தந்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது பந்துக்கு அறுபத்தி எட்டு ரன்கள் அடிச்சு சிக்ஸர் ஃபோரையும் பறக்க விட்டிருந்த அபிஷேக் சர்மா அவருக்கு தரப்போறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏன்னா பத்து ஓவர்லயே மேட்சை முடிச்சிட்டாரு. அபிஷேக் அவருக்கு தான் ஆட்டநாயகன் விருது அப்படின்னு பார்த்தா திடீர்னு பும்ரா அவரை கூப்பிட்டு ஆட்டநாயகன் விருதை கொடுத்திருந்தாங்க. ஆனாலுமே அதை பும்ரா அவரு முழு மனசுடன் ஏற்கல. பும்ரா அவருடைய ஆட்ட நாயகன் விருது வாங்கிட்டாரு. அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடியும் ஆட்ட நாயகன் விருதை வாங்கிட்டு வந்த பும்ரா அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸிங் ரூம் அந்த டக் அவுட் பக்கத்துல வச்சு அந்த விருதை அப்படியே அபிஷேக் சர்மா அவர்கிட்ட கொடுத்துட்டாரு பும்ரா. அதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பும்ரா அவர் வச்சு பேசின விஷயங்கள், அதே போல அந்த இடத்துல அபிஷேக் அவர் செஞ்ச விஷயம், அதுக்கு அடுத்து செஞ்ச விஷயம், அதுவும் இப்ப அபிஷேக் சர்மா அவருக்கு பாராட்ட குவிக்கிற விதமாக இருக்கு.
அதாவது பும்ரா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இருபது பந்துக்கு அறுபத்தி எட்டு ரன் ஒரு பிளேயர் அடிக்கிறாரு அப்படின்னா அந்த டீமுக்கு அந்த பிளேயர் எந்த அளவுக்கு முக்கியமான பிளேயர் அப்படிங்கிறத இன்னைக்கு அபிஷேக் சர்மா நிரூபிச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இருபது பந்துக்கு அறுபத்தி எட்டு ரன் அப்படிங்கிறதெல்லாம் உச்சபட்ச பேட்டிங் ரெக்கார்டு. நிச்சயமாக இந்த அளவுக்கு அபாரமாக விளையாண்ட அபிஷேக் அவருக்கு எனக்கு ஆட்டநாயகன் விருது கொடுத்திருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில இந்த இடத்துல அபிஷேக் அவருக்கு ஏதாவது பரிசு விருது தரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி விளையாண்டிருக்காரு அபிஷேக். அதனால என்னுடைய ஆட்டநாயகன் விருதை நான் இங்க அபிஷேக் சர்மா அவருக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி விருதை கொண்டு போய் பும்ரா அப்படியே அபிஷேக் சர்மா அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனாலுமே அபிஷேக் சர்மா அந்த வாங்குற மாதிரி கை நீட்டினாரு. ஆனா அதுக்கப்புறமா இல்ல, நீங்க தான் உண்மையான ஆட்ட நாயகன், அதனால இந்த விருதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா பும்ரா அவர் கொடுத்த அந்த விருதை கையில வாங்குற மாதிரி வாங்கினாரு. ஆனாலுமே என்னை விட நீங்க தான் ஆட்ட நாயகன், நீங்க தான் சிறப்பா பந்து வீசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பும்ரா அவர்கிட்டயே அந்த விருதை கொடுத்துட்டாரு. வாங்கல அபிஷேக் சர்மா. இப்படி ஒரே நாள்ல அடுத்தடுத்துன்னு மூன்று இடத்துல மக்கள் எல்லாருமே இப்ப அபிஷேக் சர்மா அவரை தொடர்ந்து புகழ்ற மாதிரியான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவருக்கு இனிமேல் நான் குரு கிடையாது, எனக்கு தான் அவன் குரு அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் பாராட்டுறாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா காலில் விழுந்திருக்காரு அபிஷேக் சர்மா. அதுக்கப்புறமா விருது கொடுத்த பும்ரா அந்த விருது இல்லைங்க, நீங்க தான் ஆட்ட நாயகன், நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விருதை பும்ரா அவர்கிட்டயே கொடுக்குறாரு அபிஷேக். இது எல்லாத்த விட கொடூரமான இன்னிங்ஸ், பயங்கரமான இன்னிங்ஸ், உலகம் பார்த்திராத இன்னிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருபது பந்துக்கு அறுபத்தி எட்டு ரன் அடிச்சு விளாசி தள்ளி தரமான மிகப்பெரிய பயங்கரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு அபிஷேக். இது எல்லாமே சேர்த்து ஒரே நாள்ல அபிஷேக் அவரை பத்தி கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே உலக அளவில் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இது மாறியிருக்கு. ஸோ அபிஷேக் அவருக்கு தற்போது உலக அளவில் பாராட்டு குவிஞ்சிக்கிட்டு வரதை பத்தியும் அவருடைய இந்த பயங்கரமான இன்னிங்ஸை பத்தியும் உங்க கருத்தை நிச்சயமா சொல்லுங்க.